இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்னா வேலையே போக போகுது தானே
சார். ப்ரூஃப் ஆனா தானே சார் வேலை போகும். அந்த ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கா
சார். போக்சோல பிடிக்கிறாங்க குழந்தைக்கு, பிடிச்ச உடனே அவர் உள்ள கைது போறாருன்னா அவர் சஸ்பென்ஷன் பண்ணி வைப்பாங்க. அடுத்து ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா மொத்தமா வேலை தான் போகும். கைது ஆயிட்டாருன்னா அரசு வேலை போகுமா போகாதா?
சார்.
நீங்க என்ன சொல்றதுன்னு கேக்குறாங்களே கேள்வி.
சார் கேள்வி கேட்கிறவன் பைத்தியக்காரன் சார். காலையில அதை உத்தரவு போட்டாரு ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு, சரிங்களா
மீண்டும் கள்ளச்சாராயம் ரெண்டு பசங்க வெட்டுப்பட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா முன்விரோதம்ன்றீங்க. என்ன விதமான முன்விரோதம் அப்படின்னு இப்ப கேள்வி எழுப்புறாங்க. அதையும் சொல்லணும்ல.
சார்?
இதுதான் முன்விரோதம். நான் கள்ளச்சாராயத்தை தடுக்க போனதுதான் முன்விரோதம்னு அவங்க வீட்டுல அங்க சொல்றாங்கன்னா
சார் சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் பாருங்க. இந்த பாட்டில்ல அடைக்கிற இந்த சாராயத்துக்கு பதிலு சாராயமே எரி சாராயத்தை கொடுத்துட்டோம்னா விலை கம்மியா இருந்துச்சுன்னா எவனுமே கள்ள சாராயத்துக்கு போக மாட்டான். கல்லை குடிக்கிறதுக்கு வந்து போதை வேணும். இப்ப இங்க குடிக்கிறவன் எல்லாம் போதைக்கு தான் குடிக்கிறானே தவிர கல்லு குடிச்சா உடம்பு நல்லது, உடம்புக்கு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது மலையேறி போச்சு. நாங்க சாராய கடை வச்சிருக்கும் போது நான் பண்ணல, மற்ற கடைக்காரங்கெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா போதைக்கு?
இன்னொரு விஷயம்.
சரி
முன்னாடியே தடுக்க வேண்டிய காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தானே இங்க கேள்வி.
சார், காவல்துறை என்ன அவன் படுக்கையில படுத்தா தூங்கிட்டு இருக்கான், என்ன பேசுறீங்க? இல்ல நான்
இவர் வந்து அப்படியே போறாரு. அவங்க என்ன சும்மா சொல்றாங்க, போட்டோ ஷூட் எடுக்கிறாரே தவிர இவருக்கு வேற வேலையே இல்லை.
சார் என்ன சார் போட்டோ சூட்டு போட்டோ சூட்டு?
சும்மானா எங்கன்னா போயிடுறாரு. அவருக்கு தெரிஞ்ச நாலு பேரை வச்சுக்கிறாங்க. இந்த ஆட்சி மகிழ்ச்சியா இருந்துட்டாரு அப்பான்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே ஒரு 500 ரூபா 600 ரூபா கையில காசை குத்துறாங்க போல இருக்கு அப்படின்னு தான் விமர்சகர்கள் வைக்கிறாங்க.
இங்க பாருங்க, முதலமைச்சர் அவருடைய வேலையை அவர் சரியா செய்யறாரு.
அதான் அப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுதான் வேலையா அப்படின்னு கேக்குறாங்க எல்லாரும்.
அப்பான்னு சொன்னாக்கா பாசத்தின் அடிப்படையில கூப்பிடுறாங்க பொதுமக்கள். அதை எப்படி நம்ம வந்து தடுக்க இயலுமா
கேள்வி கேக்குறாங்க.
சார்? மக்கள் வந்து எங்க ஆட்சியில தான் சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அண்ணன் kamatchi naidu அவர்கள், திமுகவின் மூத்த முன்னோடி, மூத்த அரசியல்வாதி. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. அவர்களை அண்ணே வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நீங்க நலமா இருக்கீங்க. ஆனா தமிழக போலீஸ் துறை கூட நலமா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெண் காவலர் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாரு. ஒரு போலீஸ் பெண் காவலர்கிட்ட செயின் பறிப்பு நடக்குது.
போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்கே அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், பாஜக மாநில தலைவரான annamalai அவர்களாகட்டும் காட்டமா தினந்தோறும் அறிக்கை வெளியிட வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்திற்கு நீங்க தள்ளுறீங்க அப்படின்னு தான் இந்த ஆட்சி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, நான் நேத்திக்கு நடந்த நிகழ்ச்சி வந்து அந்த பொண்ணு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே தள்ளி விட்டு தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். அதுக்கடையில அக்கம் பக்கத்துல ஆள் வந்து இது பண்ணி கடைசியில போலீஸ்ல புகார் கொடுத்து அவனை பிடிச்சி செக்யூர் பண்ணியாச்சு. இது ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியவே இல்லை. அதாவது யாராவது இதை வந்து இந்த மாதிரி எல்லாம் கிளப்பி விட்டு பண்ணுங்கடான்னு சொல்லி ஊக்குவிக்கிறாங்களா எதிர்கட்சிகள், அல்லது இப்படியே இந்த பசங்க எல்லாத்துக்குமே வந்து கொம்பு சீவி விட்டு இந்த மாதிரி ஆரம்ப நாள் இப்பதானங்க இந்த 6 மாசமா தானங்க இந்த பிரச்சனை, இந்த கூத்து நடக்குது.
4 வருஷமாவே வா, ஆரம்பத்துல இருந்தே வா, இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து இதோட 100வது.
அதுதான் இது
இந்த 4 வருஷமா கணக்கு பண்ணா
4 வருஷத்துல இல்லைங்க, இப்பதாங்க இந்த மாதிரி நடக்குது. இந்த கடந்த இந்த ஓராண்டு காலமா இல்ல, இந்த ஜனவரியில இருந்த டிசம்பர் 20 தேதி நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். டிசம்பர் 20ல இருந்து இன்னைக்கு வரலையும் 116 ரேப்பு அட்டம்ப்ட் நடந்திருக்கு. அதுல 70 பேர்த்து மேல வந்து நம்ம போக்சோ வழக்கு தொடுத்து அவங்க உள்ள போட்டிருக்கோம். மீத உள்ளவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. சார்ஜ் ஷீட் எல்லாம் போட்டாச்சு. அவனுங்க பேர்லயும் இப்போ ரிமாண்ட் பண்ணி வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பள்ளிகள்ல நடந்ததுதான் ரொம்ப கொடுமையிலும் கொடுமை. ஸ்கூல் குழந்தைகளை வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போய் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்பதான் கண்ணை முழிச்சு எங்களுடைய கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, இனிமே சஸ்பென்ஷன்லாம் கிடையாது, ஒட்டுக்க வேலையை விட்டே தூக்கிடுவோம். யாராவது
கைதானாலே வேலை போக போகுது, அது என்ன நீங்க ஒட்டுக்கே வேற வேலை தூக்கணுமா? இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்னா வேலையே போக போகுது தானே
சார் ப்ரூஃப் ஆனா தானே சார் வேலை போகும். அந்த ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கா
சார். போக்சோல பிடிக்கிறாங்க குழந்தைக்கு, பிடிச்ச உடனே அவர் உள்ள கைது போறாருன்னா அவர் சஸ்பென்ஷன் பண்ணி வைப்பாங்க. அடுத்து ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா மொத்தமா வேலை தான் போகும். கைது ஆயிட்டாருன்னா அரசு வேலை போகுமா போகாதா?
சார்
நீங்க என்ன சொல்றதுன்னு கேக்குறாங்களே கேள்வி.
சார் கேள்வி கேட்கிறவன் பைத்தியக்காரன் சார்.
ம்
போர்ஸ வழக்கு வந்து உடனே என்னமோ சொன்ன மாதிரி இந்த கையில துட்டு இந்த கையில ஆப்பங்கிற கதை இல்லை.
ம்
நீதிமன்றங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நாளையில விடியாது. அது கிட்டத்தட்ட 6 மாசமாவது ஒரு வருஷமாவது ஆயிரும் தண்டனை உறுதிப்படுத்துறதுக்கு.
ம்
அப்ப இவன் சஸ்பெண்ட் நம்ம கொடுத்தோம்னா அவன் என்ன பண்ணுவான், சார்ஜ் ஷீட்டு நம்ம ஃபைல் பண்ணா கூட அவன் பெயில்ல வந்துருவான்.
ம்
பெயில்ல வந்து மறுபடியும் வேலைக்கு வந்துருவான்.
ம்
பெயில்ல வந்து வேலைக்கு வந்துருவான். ஆனா நம்ம இந்த வந்து அவன் வேலை எஃப்ஐஆர் போட இல்லையே, எஃப்ஐஆர் பதிவு பண்ணும்போதே வேலையை காலி பண்ணிட்டோம்னா பயம் வரும். போனோம்னா நமக்கு வேலை போயிடும்டா, காசு பணம் இருக்காது, அப்புறம் ரோட்ல போய் பிச்சை தான் எடுக்கணுங்கிற புத்தி வந்துடும். அந்த புத்திக்கு தான் இந்த ஏற்பாடு, சரிங்களா?
ம்.
அதனால இது வந்து சரியான சிஸ்டம். இனி பள்ளிகள்ல இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, கூடுமானவரை இருக்காது, அதை நம்பலாம்.
ம்.
நம்ம அரசு பள்ளிகள்ல. தனியார் பள்ளிகள்ல 1-2 நடந்தாலும் அவனுங்களை வந்து இப்ப நாங்க வேற மாதிரி கவனிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ம். எந்த மாதிரிண்ணே?
அதெல்லாம் நான் வெளியில சொல்லிக்க முடியாது. சில வழிமுறைகள் இருக்கு, அந்த வழிமுறையில நாங்க கடைபிடிச்சோம்னா சரியா வந்துரும், சரிங்களா?
ம். போலீஸ் துறையில
போலீஸ் துறையில நடக்கிறது, போலீஸு தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டிய போலீஸுக்கு பாதுகாப்பு.
இல்ல, போலீஸ் துறையிலும் போலீஸ் மேலேயே கமெண்ட் கொடுக்குறாங்க. பெண் போலீஸ் வெளியே வந்தாலும் ரவுடிகளால தொல்லைன்றாங்க.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார் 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 ஒரு விஷயம்
எங்கதான் நாங்க பாதுகாப்பா இருக்குதுன்றாங்க. ஒரு வழக்கறிஞர் சொல்றாங்க, வழக்கறிஞர் கோர்ட்டுல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க பெண் வழக்கறிஞர்.
சார், ஒரு கொஞ்சம் பொறுங்க. அதாவது எஸ்பி ஆபீஸ்ல அந்த பெண்கள்கிட்ட சிலுமிசம் பண்ணாரு ஒரு எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிறது 3 நாளைக்கு முன்னாடி நடந்த கம்ப்ளைண்ட். அதுக்கு உடனே இன்னைக்கு என்ன உத்தரவு போட்டாருன்னா, டிஜிபி ஏடிஜிபி அவர் தான் சட்டம் ஒழுங்கு பாக்குறாரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே எக்காரணத்தை முன்னிட்டும் பெண்களை வந்து ரிசப்ஷன்ல, அதாவது போன் எடுக்கிறதுக்கோ டைப்பிங் ஒர்க்குக்கோ யாரும் அங்க யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க ஏற்கனவே காவல் நிலையத்துல பெண்கள் விசாரணை பண்றதுக்கு பெண்கள் காவலர்கள் தேவை இருக்கு. எல்லாத்தையும் இம்மிடியட்டா அனுப்பிச்சிட்டு எனக்கு இம்மிடியட்டா 24 ஹவர்ஸ்ல எல்லாம் ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு காலையில.
ம்.
இது இன்னைக்கு நடந்தது என்ன நீங்க பாத்துக்க இயலாது. காலையில அதை உத்தரவு போட்டாரு ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு, சரிங்களா
ம். மீண்டும் கள்ளச்சாராயம், 2 பசங்க வெட்டுப்பட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா முன்விரோதம்ன்றீங்க. என்ன விதமான முன்விரோதம் அப்படின்னு இப்ப கேள்வி எழுப்புறாங்கல்ல, அதையும் சொல்லணும்ல.
சார்?
இதுதான் முன்விரோதம். நான் கள்ளச்சாராயத்தை தடுக்க போனதுதான் முன்விரோதம்னு அவங்க வீட்டுல அங்க சொல்றாங்கன்னா.
சார் சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் பாருங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கும் நல்லவனுக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஏன்னா ஒரு ஏரியால திருட்டு ஏன்டா விற்கிறேன்னு ஏற்கனவே முன்ன கூட்டி கேட்டிருப்பான், வச்சிருப்பான். அதுல அவங்களுக்குள்ள தாராள் நடந்திருக்கும், கைகலப்பெல்லாம் கூட நடந்துதான் இருக்கும். இன்னைக்கு வந்து இவன் ஏன்டா திரும்ப இங்க வந்து விற்க வந்திருக்கேன்னு இவங்க கேட்க போனதுல இந்த பயலுகளை அவன் வெட்டிட்டான்.
ம்.
சோ இப்ப அவன் சார் இங்க பாருங்க, அக்கரன்ஸ் பண்றது ஈஸி சார்.
ம்.
ஆனா அக்கரன்ஸ் பண்ண முன்னாடி அவன் அனுபவிக்கிற தண்டனை இருக்கு பாருங்க
சார் 4 வருஷமா கேட்டுருக்காங்க. ஏற்கனவே முதல் தடவையே கள்ளச்சாராயத்துல இத்தனை பேர் சாகும் போதே ஹைகோர்ட் கேக்குது உங்களை, நீ உங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு தெரியாம இந்த கள்ளச்சாராயம் விற்பாங்களான்னு கேக்குது. அடுத்து போலீஸ் காவல்துறைக்கு தெரியாம கேக்குதான்னு பாக்குது. அதுக்கப்புறமும் இன்னொரு இன்சிடென்ட் நடந்தது. அதுக்கப்புறமும் தமிழகம் முழுவதும் அங்கங்க கள்ளச்சாராயம் வித்தாங்கன்னா என்ன கதைன்னு தான் நம்ம கேக்குறோம்.
சார்
புதுச்சேரியில இருந்து வரல, மாதாவரத்துல இருந்து வருதுன்றீங்க. புதுச்சேரியாவது அதர் ஸ்டேட்டு, இது இங்க நம்ம ஸ்டேட்டு, இங்க மாதாவரத்துல பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்ற அந்த கேள்விக்காரெல்லாம் எழும்புது இல்ல.
சார் கள்ளச்சாராயம் ஒடுக்கப்பட்டிருக்கு சார், பழைய மாதிரி இல்லை. கள்ளச்சாராயம் நிறைய ஒழிக்கப்பட்டிருக்கு. அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த துறையை சேர்ந்த
எந்த ஆட்சியிலாவது 2 தடவை இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்ற அந்த கேள்வியை வைக்கிறாங்களா இல்லையா?
இல்ல, அப்படியெல்லாம் சொல்ல இல்ல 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 சார்.
அண்ணன் கலைஞர் ஆட்சியில இருந்து அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருந்து இந்த மாதிரி ஒரு கள்ளச்சாராய மரணங்கள் வந்திருக்கா?
சார் இங்க பாருங்க, நீங்க ஏற்கனவே பல்லாண்டுக்கு முன்னாடி நீங்க பத்திரிகை துறையில இருந்தீங்க. ஏற்கனவே வந்து நம்ம இதுல வந்து எம்ஜிஆர் உடைய ஆட்சி காலத்துல சேலத்துல ஒரு திருமண வீட்டுல கொத்து கொத்தா ஒரு 180 பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்யாண இதுல வந்து கேத வீட்லயும் ஒரு 150 பேர் செத்தாங்க. இதை பார்த்துட்டு தான் கண்ணீர் வடிச்சு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, சாராய கடையை திறந்துருவோம் அப்படின்னு அவர் தான் சாராய கடையை திறந்தாரு. சரிங்களா? இந்த நம்ம சாராய கடையை திறந்துட்டோம்னா இந்த கள்ளச்சாராயம் ஒளிஞ்சிரும் அப்படிங்கிறதுல பண்ணாரு. அவர் பண்ணதுல கொஞ்சம் எஃபெக்ட் இருந்துச்சு. ஏன்னா இந்த சாராயம் அப்ப விலை கம்மியா இருந்ததுனால கள்ளச்சாராயத்துக்கு எதுக்கும் பாதி பாதி தான் விலை வித்தியாசம்னு சொல்லி எல்லா பேரும் இதை குடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஊருக்கு 4 கடை 5 கடைன்னு திறந்து விட்டாரு ஒரு மனுஷன். அதனால அது ஃபுல்லா ஓடிட்டு இருந்துச்சு. இப்பயும் கூட நான் கவர்மெண்ட்டுக்கு என்னுடைய தனிப்பட்ட ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த பாட்டில்ல அடைக்கிற இந்த சாராயத்துக்கு பதிலு சாராயமே எரி சாராயத்தை கொடுத்துட்டோம்னா விலை கம்மியா இருந்துச்சுன்னா எவனுமே கள்ள சாராயத்துக்கு போக மாட்டான்
இப்ப ஏன் பணம் இதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க எல்லா இதுலயும் இருக்கு. அவங்க பாவம் போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க அந்த விவசாயிகள்லாம், பணம் கல் இறக்குறாங்க.
சார்.
நீங்க எரி சாராயம் கொடுக்கலான்னு சாராயத்தை கொடுக்குறது தான் போறீங்க.
சார் இங்க பாருங்க சார், கல்லு நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
50 லிட்டர் கல்ல குடிப்பாங்களான்னு கேக்குறாரு அவரு.
கல்லை குடிக்கிறதுக்கு வந்து போதை வேணும். இப்ப இங்க குடிக்கிறவன் எல்லாம் போதைக்கு தான் குடிக்கிறானே தவிர கல்லு குடிச்சா உடம்பு நல்லது, உடம்புக்கு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது மலையேறி போச்சு. ஏன்னா 1 2 பெருசுக வேணா கிராமப்புறங்கள்ல இறக்குனா அந்த கல்லை குடிக்குங்களே தவிர, இப்ப நான் வந்து கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி இப்ப பாண்டி இதுல இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து கேரளா போனேன். பாலக்காடு இருக்கு பாருங்க, பாலக்காட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வரிசையா ரோட்டோரத்திலேயே பூரா ஒரு ஒரு ஃபர்லாங்குக்கு ஒரு இந்த கடை இருக்கு. அந்த கடை வியாபாரியும் அவன் தான் இருக்கான். மிஞ்சி போனா ஒருத்தனோ 2 பேரோ தான் அந்த கடையில இருக்கான். காலையில கூட்டம் இல்லை. காரணம் என்னன்னா அது வந்து ஓபன் ஆயிடுச்சுன்னா
சரிதான், கூட்டமே இல்லையே. பாவம் அவங்க போராடுறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த விவசாயிகள் தானே அவங்களும்.
சார் இங்க பாருங்க, இது மத்த மாநில சார் இங்க பாருங்க, இது கிராமப்புறங்கள்ல தான் சார் விற்க இயலும்.
மத்த மாநிலத்துல இருக்குல்ல, பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரி வரைக்கும் இருக்குல்ல.
நகர்ப்புறங்கள்ல கல்லு விற்க இயலாது சார். கேளுங்க, கிராமப்புறங்கள்ல கல்லு இறக்கி அங்க வேணா விற்கலாம், நகர்ப்புறங்கள்ல விற்க இயலாது. ரெண்டாவது, கல்லு வந்து ஒரு பழமொழி சொல்லுவோம், கல்லு குடிச்சாக்க வந்து போதைக்காக இப்ப எல்லாம் என்ன பண்றான்னா, ஊமத்தங்கா இருக்கு பாத்தீங்களா, அதை தட்டி போட்டு அந்த இதுல போடுறான், கலக்குறான், கல்லுல கலந்துதான் அந்த போதை கொடுக்குறான்.
ம்.
நான் எதுக்கு இப்ப சொல்றேன்னா, நான் ஒரு சாராய கடை 2 கடை நடத்திட்டு இருக்கும்போது கல்லு கடை இருந்துச்சு.
ம்.
எல்லாமே சாராய கடைக்கு வரமாட்டான், கல்லு கடைக்கு போவான். என்னடா கல்லு கடைக்கு போறான், எப்படிடா வந்து போதை வருது அப்படின்னு அங்க போய் கேட்டா, அங்க வேலை பார்க்கிறவனை கூப்பிட்டு விசாரிச்சதுல அவன் சொல்றான், நான் ஊமத்தங்காயம் பூரா பறக்கிட்டு வந்துருவோம், அதான் உரலை போட்டு இடிச்சு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நாங்க அதுல கலந்துக்குவோம் அப்படிங்கிறான்.
விஷமாச்சு அது. ம். ம்.
நாங்க சாராய கடை வச்சிருக்கும் போது நான் பண்ணல, மற்ற கடைக்காரங்கெல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா, போதைக்கு சொட்டு மருந்துன்னு ஒண்ணு இருக்கு போதைக்கு, அதை ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க மாட்டான், மொத்தமா ஒரு கேன்ல தானே இருக்கும், அந்த கேன்ல 2 சொட்டு 3 சொட்டு கொடுத்துட்டா அந்த போதை வந்துடும்.
ம். ம். ம்.
அது மாதிரி எல்லாம் கொடுத்தாங்க. சரி சார், நம்ம வந்து எந்தெந்த வழியில வந்து இதை தடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவன் குறுக்கு வழியில நிறைய கண்டுபிடிக்கிறாங்க.
இல்ல, இதெல்லாம் தடுக்கிறதுன்னு நீங்க போலீஸ் துறை ஒண்ணு வச்சிருக்கீங்க. நடந்து முடிஞ்சப்புறம் நடவடிக்கைன்றது இன்னொரு விஷயம்.
சரி
முன்னாடியே தடுக்க வேண்டிய காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தானே இங்க கேள்வி.
சார், காவல்துறை என்ன அவன் படுக்கையில படுத்தா தூங்கிட்டு இருக்கான், என்ன பேசுறீங்க?
ம்.
அவனும் இரவு பகல் பாராது உழைச்சிக்கிட்டு தான் இருக்கானுங்க. அவனுங்களும் இந்த பெட்ரோல் வண்டி பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அன்னைக்கு ஆட்டோல 2 பொண்ணு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கடத்திட்டான் ஒரு பொண்ணை அந்த ஆட்டோக்காரன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் 2 பேர் வேற ஏறினா உடனே அந்த பொண்ணு புத்திசாலித்தனமா அந்த இதை ஆன் பண்ணதுனால அவன் பல்லாவரத்துலதான் அந்த பொண்ணு கடத்தி இருக்காங்க.
ம். புடிச்சிட்டீங்க அதுக்கப்புறம்.
அந்த பொண்ணு கொடுத்த உடனே அவனை புடிச்சு இது பண்ணி புடிச்சாச்சு சார்.
ம்.
எல்லாமே
அந்த கிளாம்பாக்கத்துல எங்க போலீஸ் இருந்தது? அப்ப பொண்ணுக்கு அங்கேயே பக்கத்துல போலீஸ் இருந்தா தடுத்துருக்கலாம்ல.
சார் பக்கத்துல போலீஸ், இந்த பொண்ணு தானே ஏறி இருக்கு, வேமா ஏறுமா, நான் வந்து வாடகை மாட்டிக்கிட்டு அப்படி.
மிரட்டில ஏத்திருக்காங்கன்றாங்க.
எஸ்
அது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வாசல்ல போலீஸ் காவலே இருக்குது, உள்ள வெட்டுறாங்க. இதெல்லாம் எங்க தடுக்க வேண்டிய காவல்துறை என்ன பண்ணுது கேள்வி இருக்கா இல்லையா?
சார், போலீஸ் ஹைகோர்ட்ல வந்து உள்ளுக்குள்ள போறதுக்கு தான் போலீஸ் பந்தோஸ்து.
இல்ல வெளியே நிக்கிறாங்கல்ல, அப்ப வெளியே வாசல்ல வெட்டினா கூட வந்து புடிக்கணுமா வேணாமா?
ஏங்க சார், ஏன் சார் நீங்க இங்க பாருங்க, அவன் வந்து ஒரு கொலைகாரன் அருவாள் எடுத்து வெட்டுறான்.
நாங்களே புடிச்சு கொடுக்குறோம்னு ஒரு வக்கீல் சொன்னார் நடுவுல, உங்களுக்கு பாத்துருப்பீங்க.
வெட்டும் போது அந்த போலீஸ்காரன் பூரா அந்த நாய் பூரா மொபைல நோண்டிட்டு உக்காந்துட்டு இருக்கு. ஒரு எஸ்ஐ தான் ஓடியாடுறாரு, அதுக்கப்புறம் ஒரு வழக்கறிஞர் ஓடியாந்து அந்த வழக்கறிஞரும் அந்த எஸ்ஐ தான் பிடிச்சாங்க. அந்த கேஸ் தானே சொல்றீங்க, அந்த கேஸ்.
அதுதான் சார் சொல்றேன்.
ஸோ அதனால போலீஸ் வந்து சார், அதாவது அவனும் மனுஷன் தானே சார். அருவாளை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கானா, எங்க நம்மளை வெட்டி விட்டானா என்ன பண்றது, பயப்பட தானே சார் செய்வான்.
இல்ல இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா போலீஸே வந்து சாராயம் கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு செய்தித்தாள்ல வருது.
அதுதான் சார், இங்க பாருங்க, அது இந்த சேலம் கேஸ்
இன்னொரு பக்கம் போதைக்கு ஹெல்ப் பண்ற வராங்கன்றது. இந்த இங்க நம்ம ட்ரிப்ளிகேன்ல ஆள் செட் பண்ணி அவங்களே வந்து கொள்ளை பணம் ஒரு முஸ்லீம் சகோதரர்கிட்ட.
சார், இங்க பாருங்க. ஆமா, இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல அந்த சாராய இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே வந்து வித்தானே, அதெல்லாம் வந்து செட்டப் சார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய கில்லாடியா இருந்தாலும் கொண்டு வந்து கள்ளச்சாராயம் விற்க முடியுமா? கொஞ்சம் நீங்க மனிதாபிமான அறிவு.
சார் அது செட்டப்பே இருக்கட்டும். நான் சொல்றது போலீஸ்காரரே மாட்டுறாங்களேன்னு கேக்குறேன். நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, பேப்பர்ல செய்தித்தாள்ல வருது இல்ல.
ஆமா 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 ஆமா.
அப்ப இதெல்லாம் இந்த ட்ரிப்ளிகேன்ல அவங்களே வந்து செட் பண்ணிக்கிறாங்க, அவங்களே போலீஸ்காரங்களே கொள்ளடிச்சா எப்படி?
அதாவது சார், ஏன் சார் சார் ஏன் இதே ட்ரிபிள் கேணியில நம்ம பீச்சில் அந்த ஒரு 13 வயசு பொண்ணை வந்து ஒரு ஒரு போலீஸ்காரன் அந்த இதுக்கு கூட்டிட்டு போய் அந்த பெட்ரோல் வித் இதுல கூட்டி போய் இது பண்ணானா இல்லையா? அதான், அதாவது காவல்துறை
காவல்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? இரும்புத்துறை இரும்பு கரம் எங்க, துருப்பிடிச்ச கரம் எங்கன்னு கேக்குறாரு annamalai. என்ன பண்றது
எல்லாத்தையும் நாங்க போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்கேயோ ஒண்ணு ரெண்டு கற்பாடுகள் இருக்கத்தானே சார் செய்யுது. எல்லாம் நம்ம வீட்டுல 4 பிள்ளைய பிறந்தா 4 பிள்ளையும் ஒரே மாதிரி ஒழுக்கமா இருக்கா சார்?
சார்? அடிக்கடி நம்ம பண்ண வேணாமா? நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து ஒரு அமைச்சரா இருக்கோம் அப்படின்னா அந்தந்த துறையை வந்து பார்த்தா தானே, கரெக்டா பார்த்தா தானே இருக்கும் அப்படின்றாருல. இவர் வந்து அப்படியே போறாரு.
அதெல்லாம் நான்
அவங்க என்ன சும்மா சொல்றாங்க, போட்டோ ஷூட் எடுக்கிறாரே தவிர இவருக்கு வேற வேலையே இல்லை.
சார் என்ன சார் போட்டோ சூட்டு போட்டோ சூட்டு
சும்மானா எங்கன்னா போயிடுறாரு, அவருக்கு தெரிஞ்ச 4 பேரை வச்சுக்கிறாங்க, இந்த ஆட்சி மகிழ்ச்சியா இருந்துட்டாரு, அப்பான்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே ஒரு 500 ரூபா 600 ரூபா கையில காசை குத்துறாங்க போல இருக்கு அப்படின்னு தான் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. ஏன்னா அப்பா அப்பான்னு சொல்ல சொல்றாங்க, அப்பா அப்பான்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. இவரு செய்ய வேண்டிய வேலை ஏதாவது ஒரு முதலமைச்சரா செஞ்சிருக்கிறாரான்னு கேள்வி கேட்கறாங்களா இல்லையா? நீங்க பாக்குறீங்களா இல்லையா?
முதலமைச்சரா அவர் சார் இங்க பாருங்க, முதலமைச்சர் அவருடைய வேலையை அவர் சரியா செய்யறாரு.
நீங்க அதான் அப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுதான் வேலையா அப்படின்னு கேக்குறாங்க எல்லாரும்.
அப்பான்னு சொன்னாக்கா பாசத்தின் அடிப்படையில கூப்பிடுறாங்க பொதுமக்கள். அதை எப்படி நம்ம வந்து தடுக்க இயலுமா? நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயா வணக்கம் சொல்லுவீங்களா இல்லையா?
கண்டிப்பா ஐயா வணக்கம்னுவோம்.
அப்புறம் அவ்வளவுதான். அது மாதிரிதான். அது மாதிரி அப்பா ஐயா, ஏன்னா உங்க வயசு அப்படி, அவருக்கு 72 வயசு ஆயிடுச்சு.
அப்பா வணக்கம்னு சொல்லுவேன் நானு. சார் வணக்கம், ஐயா வணக்கம்னு.
இப்ப நான் போய் அவரை போய் அண்ணன்னு சொல்ல முடியுமா, அப்பான்னு சொல்ல முடியுமா? அவரை காட்டிலும் மூத்தவன். சோ அதனால ஒவ்வொருத்தரும் அந்த உறவு முறைகளை கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல நீ உங்க கூட்டத்தை மாத்திரம் கூட்டிக்கிறீங்க, அப்பா அப்பான்னு சொல்ல வைக்கிறீங்க. இதே அவங்க வீட்டுல இருக்கிற கனிமொழி அவர்களுக்கோ அவங்க வீட்டுல இருக்க பெண்களுக்கோ இந்த பிரச்சனைகள்லாம் நடந்ததுன்னா சும்மா இருப்பாரா முதல்வர்? இரும்பு கரம் வச்சிருப்பார்ல, இப்ப மத்த பெண்கள்லாம் மாத்திரம் அவர் கை துரும்பு பிடிச்சி போயிருக்குதான்னு கேக்குறாங்க.
அப்படி எல்லாம் சொல்ல முடியாது சார்.
இப்படியேதான் கேள்வி கேக்குறாங்க.
மக்கள் வந்து எங்க ஆட்சியில தான் சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு நாங்க எப்ப உரிமை தொகை கொடுத்தோமோ, பஸ்ஸுக்கு வந்து இலவச பஸ் இது கொடுத்தோமோ, அத மத்த வாக்குறுதி எல்லாம் இப்ப பண்ண போறோம்.
மிச்ச வாக்குறுதிலாம் அவ்வளவுதான். 528 வாக்குறுதியில ஒரு 30 வாக்குறுதி நிறைவேற்றிருப்பீங்களான்னு சொல்றாங்க.
இல்ல, 300 சொச்சம் வாக்குறுதி போயிடுச்சு. இப்ப பாருங்க, இந்த மறுபடியும் இது கொடுக்க போறோம். பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டம் வரப்போகுது. சார், இவ்வளவு பேசுறீங்கல்ல, இன்னைக்கு விலைவாசி உயர்வு கருத்துல கொண்டு இன்னைக்கு 4% கூட்டியிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன கூட்டிருக்கீங்க?
அரசு அலுவலர்களுக்கு அகவிலைப்படி 4% இன்னைக்கு உயர்த்திருக்கு.
அதுதான் இங்க ஏற்கனவே போராட்டம்னா போராட்டம் வெடிக்கும்ட்டாங்களே. அதுதான் இங்க வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா செவிலியர்கள் போராட்டம் ஆயிடுச்சு.
4%.
நான் அந்த அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் அது ஒரு போராட்டம், ஆசிரியர் போராட்டம். எப்ப நீங்க வரீங்க? ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னி வரைக்கும் காலங்காலமா எங்களை வந்து இன்னும் பணி நிரந்தரம் பண்ணல. ஒருத்தவங்களா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, நான் பாக்குறேன். இவரை நான் கல்யாணம் பண்ணது காரணமே அன்னைக்கு வந்து அரசு இவருக்கு வந்து பணி நிரந்தரம் ஆயிடும்னு சொல்லி கொடுத்த அந்த வாக்குறுதினால தான் கல்யாணம் பண்ணேன்.
ஏங்க சார்
இவருக்கு இன்னும் 30 வருஷமா கல்யாணம் பணி நிரந்தரமே ஆகலன்றாங்க.
கொஞ்சம் பொறுங்க. இது யார் போட்டது? இந்த மாதிரி தொகுப்பூதியத்துல வேலைக்கு போட்டது யாரு? ஜெயலலிதா அம்மா காலத்துலதான் தொகுப்பூதியமா கொண்டு வந்துச்சு.
ஐயா கருணாநிதி காலத்துல பணி நிரந்தரம் பண்றேன்னாங்களா இல்லையா?
பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்க, கஜானா காலியா இருக்கு சார்.
20 வருஷமாவா பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்களே.
ஒன்றிய அரசு இங்க பாருங்க, ஒன்றிய, ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி எப்ப, ஆமா,
20 வருஷமாவா? சரி, இப்ப கஜானா காலி. இப்பதானே கஜானா காலி. அதுக்கு முன்னாடி 10 வருஷம் அதிமுக ஆட்சி, அதுக்கு முன்னாடி ஐயா கலைஞர் ஆட்சியிலேயே பண்ணலன்றாங்களே.
அதுல அப்ப பண்ணும்போது என்ன பண்ணோம்? அப்பதான் போட்டிருக்கோம். அந்த அதுக்கு முதல்ல தான் போட்டாங்க. நாங்க வந்துட்டோம். நாங்க வந்து அந்த கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாவது ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, 10,000 ஆசிரியர்களை புடிச்சு உள்ளுக்குள்ள போட்டாங்க. ராத்திரி ராத்திரி கைது பண்ணாங்க. அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போயிருமே, மறந்து போயிடுச்சு இல்ல? ராத்திரில போய் கதவை தட்டி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனதெல்லாம் 10,000 பேரை பண்ணது.
இல்ல, அவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்க தான் அடுத்து உங்களுக்கு ஆட்சியை கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் நீங்க அப்ப கொடுக்கல, சும்மா இருங்க.
நீங்களும் அதே தப்பு பண்ணுவீங்களான்னு கேட்பாங்கல்ல.
நாங்க யாரையும் கைது பண்ணல, நாங்க பண்ணல,
நீங்க கைது பண்ணல, மாற்றுத்திறனாளி முதல் கொண்டு இங்க போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணாங்க.
கைது பண்ணி
இப்பதான் ஒரு வருஷம் முன்னாடி ஆகுது.
கைது பண்ணல சார்.
தர தரன்னு இழுத்துட்டு போனதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா?
சார் அவங்கள ஏத்தி அந்த வேன்ல பஸ்ல ஏத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டோம் சார், அவ்வளவுதான். ஒரு ஆமா, ஏத்தி கொண்டு இறக்கி விட்டோம், அவ்வளவுதான்.
இதுதான் ஏத்தி இறங்கி விடுறதா? சரி.
அதனால வேற ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நாங்க தர தர எல்லாம் இல்ல.